Hello friends, welcome back Siddharvaak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஜோதிட ஆன்மீக விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். அப்படி என்ன ஜோதிட முக்கியமான ஆன்மீக விஷயம் அப்படின்னு பார்க்குறீங்களா? டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி ஒரு பயங்கரமான நாளாக வரப்போகுது. அன்று தமிழ் மாதம் வந்து குரோதி ஆண்டுடைய ஒன்பதாவது மாதமான மார்கழி மாதத்துடைய பதினைந்தாம் நாள். அதே போல் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. வரக்கூடிய இந்த ஆண்டுடைய கடைசி திங்கக்கிழமை தான் இந்த திங்கக்கிழமை. இந்த திங்கக்கிழமை சக்தி வாய்ந்த திங்கக்கிழமையாக சொல்லப்படுது. இந்த திங்கக்கிழமை அப்படி என்ன சக்தி வாய்ந்த நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த திங்கக்கிழமை அமாவாசையானது வருது. வரக்கூடிய அமாவாசை மார்கழி மாதத்துல சோமவதி அமாவாசையாக வருது. இந்த அமாவாசை இந்த ஆண்டுடைய கடைசி அமாவாசை. இந்த அமாவாசை இறுதியாக வரும்போது பயங்கரமான கிரகங்களால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு வகையில் மாற்றத்தை கொடுக்கும். அதில் கன்னி ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றத்தை கொடுக்கும், கன்னி ராசிக்காரங்க இந்த மாற்றத்துக்கு எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ கன்னி ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ கன்னி ராசிக்காரங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வரக்கூடிய இந்த அமாவாசை பூதகரமான அமாவாசை. இந்த அமாவாசையில் அதிர வைக்கிற மாதிரி பல கிரகங்கள் உங்களுக்கு சம்பவங்களை செய்ய போகுது. அது என்ன மாதிரியான சம்பவங்கள், அந்த சம்பவங்களுக்கு எப்படி நீங்கள் நடந்துக்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ கண்டிப்பாக கன்னி ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கு முன்னாடி மார்கழி அமாவாசையுடைய சிறப்பையும் மார்கழி அமாவாசையில் பண்ண வேண்டிய ஒரு பரிகாரத்தையும் சொல்ல போகிறேன். ஆக்சுவலி இந்த அமாவாசை சாதாரணமாக வரக்கூடிய அமாவாசை கிடையாது, ரொம்ப சிறப்பான அமாவாசை. மார்கழி அமாவாசை அன்று இரவு மட்டும் இதை மட்டும் தவறாமல் செய்யுங்க. கண்டிப்பாக நீங்களும் கோடீஸ்வரராக ஆகலாம். இரவில் அப்படி என்ன செய்யணும், கோடீஸ்வரராக ஆகிறதுக்கு என்னங்கிற ஒரு பரிகாரத்தை உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதை இப்போ இந்த வீடியோவில் வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. அனைத்துமே ஆன்மீக சார்ந்த விஷயங்கள் தாங்க. எல்லாமே ஆன்மீக ரீதியாக நாம் செய்யும்போது நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். பொதுவாக மாதங்களில் தெய்வ வழிபாட்டிற்கு மிக சிறந்த மாதம் என்றால் அது மார்கழி என்று சொல்லலாம். இப்படி மிக சிறப்பு வாய்ந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை ரொம்ப சிறப்பு. இந்த அமாவாசை அன்று இரவு வீட்டில் இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் செய்தால் போதும், உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சுமை குறைந்து பணவரவு அதிகரிக்கும். அப்படி இந்த நாளில் என்ன பரிகாரம், அதனை எவ்வாறு செய்வது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் இந்த அமாவாசையிலேருந்து நீங்கள் பெறக்கூடிய மற்ற பலன்களை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஆக்சுவலி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பண பிரச்சனை, கடன் சுமை அதிகரித்து உங்களை பாடாப்படுத்துது என்றால் அந்த பிரச்சனைகளை குறைக்க இந்த பரிகாரம் செய்தாலே போதும். பொதுவாக மார்கழி மாதம் மிகவும் சிறப்பு வாய்ந்த மாதமாக கருதப்படுது.
இதனை குறிக்கக்கூடிய வகையில் கிருஷ்ண பகவான் மாதங்களில் நான் மார்கழி என்று பகவத்கீதையிலே வந்து கூறியிருக்கிறாரு. இப்படி பல சிறப்புகளை கொண்ட மார்கழி மாதம் முழுவதும் அதிகாலையில் வரக்கூடிய பிரம்ம முகூர்த்தத்திலிருந்து பூஜை செய்வது மிகவும் சிறப்பு வாய்ந்த பலன்களை அளிக்கும். அதுலேயும் குறிப்பாக மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை அன்று இரவு எட்டு முப்பது மணிலிருந்து ஒன்பது மணிக்குள் ஒரு மஞ்சள் துணியில் ஒரு கைப்பிடி அளவு உப்பு, ஒரு துண்டு விரலி மஞ்சள், ஒரு ரூபாய் நாணயம் ஆகியவற்றை வைத்து நன்கு முடிச்சு போட்டு கொள்ளணும். பின்னர் அதனை அப்படியே உங்கள் வீட்டு பூஜையில் வைத்து விளக்கேற்றி மனதார லட்சுமி தேவியை நினைத்து வரக்கூடிய வருடத்தில் உங்கள் வீட்டில் உள்ள பண கஷ்டம், கடன் சுமை அனைத்தும் நீங்கிவிட வேண்டும் என்று பிரார்த்தனை செய்யணும். இந்த பரிகாரத்தை மார்கழி அமாவாசை அன்று இரவு செய்து பாருங்க. உங்கள் வீட்டில் உள்ள அனைத்து பண கஷ்டங்களும் கடன் சுமைகளும் நீங்குவதை நீங்களே காணலாம். இந்த பரிகாரம் அந்த மாதிரியான ஒரு சிறந்த பரிகாரம். இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோட கன்னிராசிக்காரங்க நீங்கள் செய்யும்போது உங்களுடைய பிரார்த்தனை நிச்சயமாக நிறைவேறும். இதுதாங்க அமாவாசையில் செய்ய வேண்டிய பரிகாரமாக உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மேலும் கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த அமாவாசையிலிருந்து பயங்கரமான சேஞ்ச் ஓவர் வரப்போகுது. அதில் மெயினாக வெளிநாடு பயணம் செல்வதற்கு நிறைய சேஞ்ச் ஓவர் வரப்போகுது. வெளிநாடு பயணம் செல்லணும்னு நினைக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்களாம் கண்டிப்பாக இந்த அமாவாசைக்கு பிறகு முயற்சி பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுடைய அந்த வெளிநாட்டு பயணம் செல்வதற்கான கனவு வந்து நிறைவேறும். இந்த மாதிரியான அதிசயங்கள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு நடக்கும். ஸோ கன்னிராசிக்காரங்க உத்தர ரெண்டு மூணு நாலு பாதம், அஸ்தம் சித்திரை ஒன்று ரெண்டு பாதம் இதில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். அதனால் கன்னிராசிக்காரங்க இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை வந்து ஃபுல்லாக பாருங்கள். வாங்க இந்த அமாவாசைக்கு பிறகு என்ன நடக்குங்கிறத பார்க்கலாம். எவ்வளவு கஷ்டம் உங்களுக்கு வந்து எவ்வளவு தடைகள் வந்தாலும் நீங்கள் அதெல்லாம் வந்து கண்டுக்காம உங்களுடைய ஒழுங்கால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெற்றி அடைகிற மாதிரி ஒழுக்கத்தோடு இருக்கணும். ஆக்சுவலி ஒழுக்கம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உயிருக்கும் மேலானது என்ற அந்த வார்த்தையை நம்பி செயல்படணும். அப்படி நீங்கள் இந்த டைம் செயல்பட்டீங்கன்னா அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு ஈஸியாக எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெற்றி வாகை வந்து சூட முடியும். மெயினாக இந்த அமாவாசைக்கு பிறகு நீங்கள் எதிர்பார்த்த சில தாள்கள் தாமதமாக வரும். அதனால் தாள்கள் தாகமாக வரும்போது அந்த தாள்கள் வருவதை வந்து ரொம்ப எதிர்பார்க்காதீங்க. கூட இருப்பவர்களிடம் கவனமாக இருங்க. அது உங்களுக்கும் நல்லது, உங்கள் கூட இருக்கிறவங்களுக்கும் நல்லது. ஒரு சில காரியங்களில் அவசரமாக முடிவு எடுக்கிற மாதிரி வரும். அந்த மாதிரி எடுக்கக்கூடிய சூழ்நிலை வரும்போது முடிவு எடுப்பதை தவிர்க்கிறது நன்மை தரும். அப்புறம் முக்கிய நபர்களுடைய அறிமுகமானது கிடைக்கும். அவர்கள் மூலம் உதவியும் உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் வீடு, மனை, வாகனம் ஆகியவற்றில் இருந்து வந்த இழுப்பறிகள் உங்களுக்கு நீங்கும். வழக்கு விவகாரங்கள்லாம் ஈஸியாக வெற்றியானது காண்பீங்க. வெளிநாடு பயணம் செல்வதற்கு சூழ்நிலை நேரிடும். வெளிநாடு பயணம் செல்வதற்கு சூழ்நிலை நேரிடும் போது தாராளமாக வெளிநாடு பயணங்கள்லாம் சென்று வரலாம். இது கன்னி சொல்லப்பட்ட ஒரு சுபமான பலன்கள். அப்புறம் குடும்ப ரீதியாக பார்க்கும்போது குடும்பத்தாருடைய ஆரோக்கிய குறைவு ஆகியவற்றால் செலவானது உங்களுக்கு அதிகரிக்கும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணுங்க. அப்புறம் கணவன் மனைவிக்கிடையே திடீரென வாக்குவாதம் ஏற்படும். அதையும் கொஞ்சம் குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. கவனமாக பேசுவதன் மூலம் நெருக்கமானது அதிகரிக்கும். விருந்தினருடைய வருகையினால சில்லற சண்டை அக்கம் பக்கத்தினருடன் உண்டாகும். ஸோ மொத்தத்தில் குடும்ப ரீதியாக எல்லாத்திலுமே ஒரு வகையில் இந்த அமாவாசையிலிருந்து கவனமாக இருக்கிறது நல்லது என்று உங்களுக்கு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. அப்புறம் தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபமானது கிடைக்கும். முன்னேற்றமானது பயங்கரமாக காணப்படும். வியாபார தொடர்பான பயணங்கள் செல்வதற்கு வாய்ப்புகள் நேரிடும். தொழில் விரிவாக்கத்திற்கான பண உதவி உங்களுக்கு கிடைக்கும். பங்குதாரர்களிடம் இருந்து வந்த கசப்புணர்வு நீங்கும். தொழில் வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி உங்களுக்கு அனுகூலமான பலன்கள் இந்த அமாவாசையிலிருந்து கிடைக்க போதுங்க. அப்புறம் உத்தியோக ரீதியாக பார்க்கும்போது உத்தியோகம் தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அலுவலகத்தில் உள்ள சக ஊழியர்கள் மேல் அதிகாரிகளிடம் வீண் பேச்சுக்களை தவிர்க்கிறது நல்லது. வீண் பேச்சுக்கள் வீணான ப்ராப்ளங்களை கிரியேட் பண்ணும். அந்த ப்ராப்ளங்களால் உங்களோட சம்பள உயர்வு குறைக்கப்படும். அதனால் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் பெண்களுக்கு கூட கன்னிராசிக்காரங்களுக்கு அடுத்தவர் ஆச்சரியப்படக்கூடிய வகையில் சாமர்த்தியமாக காரியங்கள் வந்து செய்யணும். அப்படி செய்தீங்கன்னா வெற்றியானது பெறுவது ஈஸியாக அமையும். புதிய நட்புகள் மூலம் மகிழ்ச்சி கிடைக்கும். தாயார் வழியில் அனுகூலம் கிடைக்கும். அதனால் பெண்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதில் ரொம்ப கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதாவது அடுத்தஒரு ஆச்சரியப்படக்கூடிய வகையில் சாமர்த்தியமாக காரியங்கள் செய்கிறீங்களா, அதில் கவனமாக இருக்கணும். அப்புறம் மாணவர்களுக்கு கூட படிப்பில் இந்த அமாவாசைக்கு பிறகு முன்னேற்றம் காணப்படும். கல்வியில் வெற்றி பெற தேவையான உதவிகள் வந்து கிடைக்கும். உற்சாகமாக காணப்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் உற்சாகமாக செயல்படுங்க. அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு கூட இந்த அமாவாசைக்கு பிறகு எதிலும் மிகவும் கவனமாக செயல்படுவது நல்லது. அப்போதான் எதிர்பார்த்த அளவு வாய்ப்புகள் வந்து குவியும். குவியிற வாய்ப்புகளை ஈஸியாக உங்களால் அட்ஜஸ்ட் பண்ணி மேலே முன்னேறவும் முடியும். அதனால் கலைத்துறையில் இருக்கிறவங்க இது டைம் எதுலேயும் கவனமாக செயல்படுவது நல்லது. அதுக்கப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு கூட இந்த அமாவாசைக்கு பிறகு பணப்புழக்கம் உங்களுக்கு அதிகரிக்கும். எடுத்த காரியம் அனைத்தும் இதனால் வெற்றிகரமாக முடியும். மதிப்பு மரியாதை சிறப்படையும். மெயினாக செல்வாக்கானது உங்களுக்கு ஓங்கும். நட்பு வட்டாரத்தில் குதூகலங்கள் ஏற்படும். ஒரு குதூகலமாக இருக்கக்கூடிய நாட்களாக இந்த அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு நாட்கள் இருக்கும். இதுதான் கன்னிராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்ட மொத்த பலன். ஸோ கன்னிராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு மொத்தமாக என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ பார்த்த இந்த பலன்களுக்கேற்ப அமாவாசையிலிருந்து நடந்து பலன் பெறுங்க.
இந்த அமாவாசையில் பக்கத்தில் ஐயப்பன் கோவில் இருந்தால் அங்கே சென்று வாருங்க. இந்த நாளில் எல்லா நன்மைகளும் உங்களுக்கு இன்னும் நிறைய உண்டாகும். அதனால் இது ஒரு பரிகாரமாக நினைத்து இதை வந்து கண்டிப்பாக வந்து செய்யுங்க. ஸோ கன்னிராசிக்காரங்க இந்த பலனை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி கன்னி ராசியாக இருந்ததுன்னா இந்த முக்கியமான பலன்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.